மத்திய நிதியமைச்சரை கிண்டல் செய்து பதிவிட்ட நபர்களுக்கு திமுகவின் அடையாளங்களில் ஒருவராக திகழ்ந்த KS Radhakrishnan கொடுத்த பதிலடி தற்போது பலராலும் பாராட்ட பெற்று வருகிறது. அதில் மத்திய பாஜக அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை அமைச்சராக இருக்கலாம். அவர் பிராமண வகுப்பைச் சேர்ந்தவராகவும் இருக்கலாம். எனது 52 ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் திறமையான மத்திய நிதியமைச்சர்களாக இருந்தவர்கள் என R K. Shanmugam Chetty, John Mathai, C T. Deshmukh, T T. Krishnamachari Nehru, Morarji Desai, Indira Gandhi, Y P. Chavan, C. Subramaniam, R. Venkatraman, H M. Patel, மன்மோகன் சிங் போன்ற சிலரை குறிப்பிட்டு சொல்வேன். அந்த வரிசையில் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை வைத்து பார்க்கிறேன். 3 முறை அமைச்சர் பதவியேற்றிருக்கிறார். இதுவரை லஞ்ச லாவண்ய குற்றச்சாட்டுகள் எதுவும் அவர் மீது இல்லை. அந்த வகையில் அவர் ஒரு எளிமையான மனுஷி. அவர் பிஜேபியில் இருக்கிறார் என்றோ ஒரு பிராமண பெண் என்கின்ற வகையிலோ அவரை கிண்டலோ கேலியோ செய்பவர்களை பரிதாபமாக பார்க்கிறேன். நான் 1970களில் படித்த JNU new டெல்லியில் அவர் 1982 படித்தவர். தனக்கு கிடைத்த வெளிநாட்டு வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தனக்கான அரசியல் பாதையில் இன்று பிஜேபியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதோடு தான் சார்ந்த கட்சிக்கு அப்பால் மத்திய நிதியமைச்சர் பணியில் நேர்மையானவராகவும் கொடுத்த பணியை செம்மையாக செய்பவராகவும் இருக்கிறார். ஒட்டுமொத்த இந்திய அரசியல் பார்வை உடையவர், எளிமையான காட்சி மனுஷி. பொருளாதார அறிவு புலத்தில் அவர் ஒரு முக்கியமான அறிவு ஜீவி. யாரை கிண்டல் செய்கிறோம் என்று அறிந்து செய்ய வேண்டும். அப்பழுக்கற்ற எளிமையான தோற்றத்துடன் எந்த பகட்டுமின்றி இருக்கிறார். இதற்கு முன்னால் நிதியமைச்சராக இருந்த ப. Chidambaram மீது பல்வேறு ஊழல்களும் வழக்குகளும் இருந்தன. அவர் வெளியிட்ட பட்ஜெட்டில் ஏகப்பட்ட கோளாறுகளும் இருந்தன. நிர்மலா சீதாராமன் அவர்களை கேலி செய்பவர்கள் ஏன் ப. Chidambaram த்தை பற்றி கிண்டல் செய்யலாமே, செய்ய மாட்டார்கள். ஒருவரின் திறமையையும் நிர்வாகத்தையும் பார்க்காமல் அவரது பிறந்த வகுப்பை பார்த்து கேலி செய்ய முற்படும் அறிவொளிகளை பார்த்தால் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் தகுதி உடையவர்களுக்கு செயலாகாது. இப்படி யார் எது என்ன என்று பார்க்காமல் வீண் கிண்டல் செய்பவர்களுக்கு இங்கு மரியாதையும் பணமும் கிடைக்கும் போல இருக்கிறது. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, அவ்வளவுதான், வேறு என்ன சொல்ல முடியும் என குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.